டேய், என் வரலாறு உனக்கு கதை, உன் கதை எனக்கு வரலாறாடா?
போட்டிக்கு வரேன். ஏய், நாய் நக்கின மாதிரி மல்லிகைப்பூ மாதிரி துவைச்சு எடுத்துட்டு வந்திருக்கு.
என்னய்யா
ஏன் பொழப்ப கிடைக்கிறதுக்கு எனக்கே முட்டு கொடுக்கறதுக்கு என்னைய விட பெருசா வரணும்னு அலையிறாங்க அவன்.
ஓ போறியாது என்கிட்ட இது வேற தூக்கிட்டு வந்து போர் கீழங்க.
என்னையா அப்படியா வச்சிடறானப்பா.
என்னய்யா என்ன போட்டி? யாரு கூட போட்டிக்கு வந்தது?
இல்லப்பா, நான் காலங்காலமா ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கேன்னா அது நான் தான் பெரிய ஆளு. என்னையவே முந்திக்கிட்டு எனக்கு பின்னாடி வரேங்கிறாங்க.
யாரு அது? என்னய்யா நம்ம அண்ணனா திருமாவா?
அதேதான்.
ஓ, நேற்றைக்கு நடந்த விஷயத்தை சொல்ல வரையா?
இப்ப பாத்தீங்கன்னா அவங்க கொள்கையை எப்படின்னு வேற அந்த கட்சி கொள்கை அட்டண்டா மறு, அத்து மீறு, சின்னிரி எழு, திருப்பி அடி, திமுக வந்தா காலை கெட்டியா புடி.
ம். என்ன காலை கட்டி அப்படி அந்த மாதிரி வசனம் இல்லையே.
இதுக்கு முன்னாடி அப்படிலாம் இருந்தது. நேத்துல இருந்து இப்படி ஆயிடுச்சு. எக்ஸ்ட்ரா ஒரு வசனத்தை போட வேண்டிய நிலைமைக்கு கொண்டு வந்துட்டாரு.
அதைத்தான் ஐயா பேச வந்திருக்க திமுக கால.
கெட்டியா புடி. ஆமா.
என்னன்னா திராவிடத்தை வீழ்த்தி விடலாம் என்று போலி தமிழ் தேசியம் பேசிக் கொண்டு வருகிறார்கள்.
ஓஹோ.
திருமாவளவன் இருக்க வரைக்கும் அதெல்லாம் நடக்கவே நடக்காது, பிசிக்கு இறக்க வரைக்கும் அதான் பண்ண விட்டுற மாட்டா அப்படின்னு வீராவசமா பேசுறாரு ஐயா.
போலி தமிழ் தேசிய கும்பலை விட இவருக்கு உண்மையான தமிழ் தேசியம்ங்கிறது யார் அப்ப? அந்த ஒரு சந்தேகம் வருதா இல்லையா?
அது கேளு. அதாவது தமிழர் தமிழ் தாய் தமிழ் தகப்பனுக்கு பிறந்தவன் பேசிட்டு வந்தா அது போலி தமிழ் தேசியம்.
ம் ம் ஆமா.
தமிழர் அல்லாதவன் தமிழருக்காக பேசிட்டு வந்தான்னா அது தய சுத்தமான தமிழ் தேசியம்.
சரி. ம் ம் ஓ.
ஏன்னா சில பேரை பாத்துட்டீங்க ஐயா, தமிழ் தமிழர் தமிழர் பேசுவான், ஆனா வீட்டுல போய் வேற மொழி பேசிட்டு இருப்பான்.
சரி. ஆமா. ஆமா.
அந்த மாதிரி பேசிட்டு வராங்கல்ல.
அப்படிப்பட்ட கும்பல் தான் நாட்டையே ஆண்டுகிட்டு இருக்குது.
அவங்க என்னடான்னா பேசுறது தமிழ், ஆனா அவங்க வச்சிருக்க பேர் அத்தனை பேர்த்தினா திராவிடம்னு வச்சிருப்பாங்க.
ஆ ஆமா. ம் ஆமா.
இப்ப அண்ணனைவே எடுத்துக்குவா, இவ்வளவு வீர அவசரமா பேசினார்ல, அவரோட கட்சி பேர்ல எங்காவது திராவிடம் இருக்குது?
சரி. ஒரு மதுரும் இல்ல அதுல.
விடுதலை சிறுத்தைகள் கட்சின்னு வச்சிருக்காரு.
அப்படியே வச்சுட்டாரு.
திராவிடர் வீழ்த்தின இவர் ஏன் இவ்வளவு கதை கதறாரு?
திமுகவுக்கும் பேசாம இவர் இப்படி பேசுறதை விட விடுதலை சிறுத்தை கட்சியை கலைச்சு விட்டு இந்த சரத்குமார் பாரு திடீர்னு ராத்திரி 2 மணிக்கு கட்சியை கலைச்சிட்டு பிஜேபி போய் சேர்ந்தார்ல, அது மாதிரி இவருக்கு ஏதாவது திடீர்னு ஒரு ராத்திரி 1:30 மணிக்கு எந்திரிச்சிய விடுதலை சிறுத்தை கட்சிகளை கலைச்சு விட்டுட்டு பேசாம திமுகவிலேயே போய் சேர்ந்துக்கலாம் இவரு.
ஆமா, ஏன் காலையில 6 மணிக்கு எந்திரிச்சு காலத்தை எந்திரிச்சு போனா
அப்படி இருந்தாலும் ஒன்னும் பிரச்சனை இல்லை.
அதான்
ஆனா இப்ப என்ன தெரியுமா, இவர் இவ்வளவு தூரம் முட்டு கொடுக்குறாருல, நுனியில பிளாஸ்டிக் சேர்ல உட்கார வைக்கும் போதே இவ்வளவு குதி குதிக்கிறாரு.
கொணச்சேர்ல பிளாஸ்டிக் சேர்ல கொணச்சேர்ல உட்கார வச்சுங்க.
ஆமா, நுனியில இப்படி போய் கீன்னு இப்படி உட்காந்துக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கும் போதே இவ்வளவு துள்ளு துள்ளுறாரு. இந்த சோபாவெல்லாம் போட்டு நம்ம அப்பா சேலையில உட்காந்து பேசினார்ல, கண்ணாடி எல்லாம் போட்டுட்டு அப்படி சோபா செட்ல அப்படி ஓரமா உட்காந்து பேசினார்ல, அது மாதிரிலாம் இவரை உட்கார விட்டுருந்தா இந்நேரம் என்ன பண்ணியிருப்பாரு,
காலாட்டி தமிழக அத்தனை கொன்னுட்டு திராவன் தான் தமிழர்னு சொல்லியிருப்பாரு.
என்ன வேணாலும் சொல்லியிருப்பாரு.
இப்ப என்னன்னா தமிழ் தேசியம் பேசுறது தமிழர்கள் நாங்க பேசுறோம்ப்பா, சரியா?
ஆமா. ம்
நீங்க பேசுறது தமிழருக்காக இல்லையே, தலித்துக்காக தானே.
தலித்துன்னு தான் பேசுறாங்க.
இப்ப போலி தமிழ் தேசியம் சொல்லி உங்களுக்கு ஏன் இவ்வளவு கோபம் வருது?
இவரு அது என்னத்துக்கு கோபம் இவ்வளவு தூரம் ஏன் முட்டு கொடுக்கணும்?
அதை கேளுங்க. இப்ப என்னன்னா தமிழ்நாட்டுல திராவிடத்தால என்னென்ன தவறுகள் நம்மளுக்கு நடந்திருக்கு, என்னென்ன நம்ம இழந்திருக்கோம், நிலங்களை இழந்திருக்கோம், வளங்களை இழந்திருக்கோம், உரிமையில இழந்திருக்கோம், கடைசியா நீட்டு வரைக்கும் நம்ம கல்வி கூட இழந்திருக்கோம்.
ஆமா. ம். ஆமா. ம். ம். ஆமா. எல்லாத்தையும் இழந்துட்டேன்.
அந்த மாதிரி இழந்துட்டோமா?
ஆமா.
இது எத்தையும் யாரால இழந்தோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு அடையாளம் நம்ம வச்சோம்.
ம். ம். ஆமா.
அது பாத்தீங்கன்னா திராவிடம்.
அதுதான்.
இவங்க என்ன சொன்னாங்க? நீ படிச்சது திராவிடத்தால, நீ துணி போட்டிருக்க திராவிடத்தால, நீ தலை சீவிக்கிறது திராவிடத்தால, நீ பேண்ட் போட்டிருக்க திராவிடத்தால, நீ பைக் ஓட்டுறது திராவிடத்தால, எல்லாத்துக்கும் எந்த ஒரு பிரச்சனை வந்தாலுமே அதுக்கு ஒரு மூல மந்திரம் மாத்திரை வந்து திராவிடம் அப்படின்னு சொன்னாங்க.
ஆ. ஆமா ஆமா. ம். என்ன வேணாலும் சொல்ற. ம். ஆமா. திராவிடங்கிறாங்க.
ஈரோடு இடைத்தேர்தலப்ப அண்ணன் சீமான் இருக்கார்ல, கோடாரி எடுத்து நடு மண்டல போட்டார் திராவிடத்து மேல.
ஆ. ஆமா. ம். முடிஞ்சு போச்சு.
என்னன்னு
நம்மட்டு பயலும் கதறி கிடக்காங்க.
இப்ப பாத்துக்க, அண்ணன் சொல்லி மரியாதையா விட்டுட்டு இருக்காரு.
ம். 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 ஆமா.
போலி தமிழ் தேசியம் பேசுற அது இதுன்னு பேசிட்டு இருக்கிறீங்க.
ஆ.
இப்படித்தான் அண்ணன் வந்து கடந்து போனாரு. அண்ணன் செந்தமிழன் சீமான் வந்து நீங்க பேசுறதுனால இப்படித்தான் கடந்து கடந்து போயிட்டு இருந்தாரு.
ஆமா. ம். ம்.
எல்லா மருந்துக்கும் ஒரே நிவாரணைன்னு சொன்னீங்க.
ம்.
அன்னைக்கு போட்டார் ஈவே ராமசாமிய.
ம்.
இன்னைக்கு வரைக்கும் அதுக்கு பதில் தெரியாம அங்கங்க உட்கார்ந்த இடத்துல சூடு வச்ச மாதிரி ஒவ்வொருத்தரும் ஆளாளுக்கு போய் கதறிட்டு இருக்கானுங்க.
என்ன சொல்றதுன்னு தெரியாம முழிக்கிறாங்க. ஆமா.
இந்த சமீப காலத்துக்கு முன்னாடி பார்த்தா இந்த அதர்ம மனோஜ்னு ஒருத்தன் பாவம் அழுகவே ஆரம்பிச்சுட்டானியா.
ம். ம். அவன் அழுதுதான் ஆகணும்.
அழுது மட்டும் இல்ல, பல நாள் தூக்கு போச்சு, நெஞ்சு நெஞ்சா வயிற்று வையா அடிச்சுட்டு இருக்கிறானுங்க.
அது மாதிரி விடுதலை சிறுத்தையும் ஒரு நாளைக்கு எத்தனை கதறுவாங்கன்னு நினைக்கிறீங்க.
அண்ணா இப்பவும் சொல்றேன், நீங்க எங்க அண்ணனா அன்பா இருக்கோ விட்டுருங்க.
ஆ. ம். ஆமா. ம்.
நீங்களும் பேசாம இந்த நம்ம ஈவேரா ராமசாமி மாதிரி ஒரு நாளைக்கு அண்ணனும் உங்களை சொல்லிட போறாரு, எங்க அண்ணன் கடந்து போறாரு தவிர்த்துட்டு போறாருன்னா கொஞ்சம் அன்பா விட்டுருங்க.
அப்படின்னு. ஆமா.
தேவையில்லாம அவரு பேரை எடுத்து தெருவில் விட்ட கதையா விட்டுறாதீங்க.
ம். ஆனா. ம்.
என்னன்னா எனக்கு ஒரு டவுட், இவர் ஏன் இவ்வளவு தூரம் வர்றாருன்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சியில ஒரு 3 பேர் முக்கியமான ஆளுங்க.
சரி. ஆ.
ஆமா, ஒண்ணு இரு அது சொல்றேன், அவர் ஒருத்தர் வெளியே போயிட்டாரு.
ஆ, இருக்கீங்களா? ஓ.
ஒண்ணு ஆதவ் அர்ஜுனா, இன்னொன்னு ஆளூர் ஷாநவாஸ், இன்னொருத்தர் வன்னி அரசு.
ஆமா. ம். ஆமா.
சரியா? இப்ப ஆதவ் அர்ஜுனா வெளியில போயிட்டாரு.
ஆ.
இப்ப வன்னி அரசு ஆளூர் ஷாநவாஸ் இருக்காரு.
ஆமா.
இப்ப இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்கன்னா, இவங்க கட்சிக்கு வேலை செய்யறாங்களே இல்லையா, தனித்தனி நல்லா பிரிச்சாங்களே என்னன்னு தெரியல.
திமுக நல்லா வேலை செய்யாங்க.
திமுகவுல திமுகவுக்கு கொடுக்குறாங்க முட்டு, என்ன முட்டு, இப்படி ஒரு முட்டு, அப்படி ஒரு முட்டு, இங்க ஒரு முட்டுன்னு முட்டு முட்டா கொடுத்திருந்தாங்க.
சரி. ஆ. ஆ. ஆ.
அடடே, இவங்க போற வாக்க பார்த்தா பயங்கரமான வேலையா இருக்குது
நமக்கு பின்னாடி இருக்கிறவங்க முத பரிசா வாங்கிக்கலாம் போட்டிருக்கீங்க.
அப்படின்னு ஒரு பந்தயம் வச்சிருப்பாங்க போல இருக்குது. இந்த முறை என்னாச்சு, முட்டு கொடுக்கல முதல் பேர் தான் அண்ணன் திருமாவளவன் வந்திருக்காரு.
ஓ, முட்டு கொடுக்குற வந்தேயுமா திருமாவளவனை மிஞ்ச முடியுமாடா?
அவர் யாரு, எவ்வளவு பேர்த்த பார்த்திருக்காரு, அடிச்சாரு ஒரே ஜம்பு, திராவிடத்தை விடுதலை சிறுத்தைகள் இருக்க வரைக்கும் வீழ்த்த முடியாது
எப்படி பேசிக்காரு வக்கீல? கிட்ட கூட நெருங்க முடியாதான்.
அப்படின்னு சொல்லி முட்டை கொடுத்து முதல் இடத்துக்கு முதல் பரிசை வாங்கிட்டாரு.
நேற்று இப்படி பேசினவர் தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, ஒரு 10-15 வயசுக்கு முன்னாடி எப்படி பேசிக்காரு தெரியும்.
சொல்லுங்க.
அதாவது வந்து கலைஞர் கருணாநிதி சாம்பல் கூட தலித்துகளுக்கு எதிராக செயல்படும். இதே திருமாவளவன் தான் அப்படி சொல்லியிருக்காரு.
அது மட்டும் சொல்லிக்கிறே இருக்காரு கருணாநிதி.
இன்னும் சொல்லியிருக்காரா?
நீங்க எல்லாம் பொது தொகுதியில நிக்கிற ஆசைப்படலாமான்னு கேட்டார்ல, அன்னைக்கு பேசிருக்கணும்.
ஓ,
தமிழ் தேசியம் இதுதான் தமிழ் தேசியங்களா முத்தமிழ் அறிஞர் அவர்களே அப்படின்னு கேட்டுக்கணுமா வேண்டாமா?
அப்படி. அப்புறம் இது
நீ தலித்துலப்பா தமிழன்னா நான் செந்தமிழன் சீமான் கூப்பிட்டா இவங்க வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அது போலி தமிழ் தேசியங்கிறாங்க.
அப்படிங்க. இந்த சரி இதுதான் எப்படி போச்சுன்னு பார்த்தேன். ஒரு தடவை எப்படித்தான் பத்திரிகையாளர் சந்தி யதார்த்தமா தானே கேட்பேன், நீ எப்படி நடந்துக்கிறியோ அதை வச்சு தானே கேட்பேன் பத்திரிகையாளர் கேள்விய.
அவங்களுக்கு என்ன சந்தேகமா அது உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறதா செய்வாங்க.
ஆமா, என்னங்க நீங்க திமுக காரர் மாதிரியே பேசுறீங்கன்னு ஒருத்தன் கேட்டுட்டேன்.
என்ன உண்மை அன்னைக்கு கண்டுபிடிச்சாங்களா?
ஆமாப்பா, அன்னைக்கு அப்படியே பொங்கி எழுந்துட்டாரு திருமாவளவன்.
ஏன்
கோபம் பயங்கரமா, எப்படா என்ன திமுக காரன்னு சொல்லலாம், ஏன்னா திமுகவுக்கு முட்டு கொடுக்குற மாதிரியே பேசிக்கிட்டு இருக்காருன்னு அவன் யதார்த்தமா கேள்வி கேட்டான்.
ஏன்? ஓ, இவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில, ஆனா திமுக போய்
விடுதலை சிறுத்தை கட்சியில என்னை எப்படா திமுக காரன்னு சொல்லலாம் அப்படின்னு அவ்வளவு தூரம் கோபம் வந்த ஆளு இன்னைக்கு திராவிடத்தை இவ்வளவு தூரம் பாதுகாக்கணும்னு துடிக்கிறாரே, என்ன காரணம்?
அப்புறம் என்னைக்கு இப்படி பேசுறாரு? அது திராவிடத்தை இரு பேருக்கு வீழ்த்த வர முடியாதுங்குது.
வீழ்த்த வேற முடியாதுங்கிறாரு.
இவரு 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 திராவிடத்தை வீழ்த்த வேண்டாம். முதல்ல அண்ணே உங்க கட்சி கொடிக்கம்பம் இருக்கண்ணே,
அதை எங்கேயாவது போட சொல்லுவாங்களாம்.
அது எங்க போட்டு நிறுத்துங்கண்ணே, உங்க கொடியை கட்ட சொல்லுங்கண்ணே.
ம் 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 ம்
அது மட்டும் இல்லாம உங்களுக்கு பிளாஸ்டிக் சேருக்கு பதிலா ஒரு நல்ல சோஃபா சேராவது வாங்கி கொடுக்க சொல்லுங்கண்ணே.
போட சொல்லு. சரி, எங்க ஒரு 4 சீட்டுக்கு இந்த நக்கு நக்கிட்டு கிடக்குது இல்ல, ஒரு 15 சீட்டு தான் கேட்டு பாருங்க. 26 தேர்தல்ல 15
எத்தனை? அதுக்காக இப்ப வேகமா இந்த மாதிரி வேலை செய்யறாரோ.
முட்டை எப்படி பலமா தெரியுது பத்தியா?
நாங்க பாத்தீங்களா உங்களுக்காக எவ்வளவு தூரம் பேசியிருக்கோம். எங்களுக்கு ஒரு 15
இப்ப நான் சொன்னேன் பத்தியா, அதாவது அடங்க மறு, அத்தி மீறு, திமிரி எழு, திருப்பி அடி, திமுகவோட காலை கெட்டியா புடி அப்படின்னு சொன்னது இப்ப புரியுதா உனக்கு?
ஓ, 15 சீட்டுக்கு கெட்டியா புடிச்சுக்காரு. என்ன உனக்கு?
ஏன்னா வன்னியருக்கு 25ன்னு இருக்கேன், 15,000 தேரட்டுமேனு இப்படி புடிச்சுக்கிட்டு இருக்காரு காலை கெட்டியா.
ஓ, 25 கேட்டா தான் ஒரு 15.
ம் ம்
ஏன்னு கேளு, அங்கீகரிக்கப்பட்ட கட்சி ஆயிட்டாங்கல்ல. அதை பாத்துக்க எவ்வளவு வருஷமா கட்சியை வாங்கி 30 வருஷமா பல்லு போக பக்கவா திங்கிறான்னு பார்த்தா எவ்வளவு காலமா அது வளர்ந்து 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 அது கூட்டணி வச்சு தனி தேசியம் பேசி, தமிழ் தேசியம் பேசி, பாசிச பாஜக எல்லாம் கத்தி, இஸ்லாமிய பேசி, எல்லாம் பேசி 30 வருஷமா இருக்கியா.
30 வருஷம். ம் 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 ஆமா. ம் ஆமா. ம் ம் இருக்குது. இதுல வேற கொள்கை கூட்டணி வேற, அரசியல் கூட்டணி வேற, அந்த கூட்டணி இந்த எல்லாம் இத்தனையும் சொல்லி இந்த சிறுத்தை குஞ்சுகளை படாதவாறு வடிச்சுக்கிட்டு இருக்காங்க இப்ப.
மக்கள் நல கூட்டணி வேற, மக்கள் நல கூட்டணி. ஆமா, பானா சின்னத்துல நிப்பாங்களா சூரியன் சின்னத்துல நிப்பாங்களா?
ஆமா, அவங்க என்ன சொல்றாங்களோ அதுலதான் நிப்பேன்.
ஏன்னா
இல்ல இப்ப அங்கீகாரம் பெற்றுச்சுல, அதனால பானையவே கொடுத்துருவாங்க.
பானையை கொடுத்துருவாங்க.
ஆமா, 26க்கு அப்புறம் பானையை சுக்குநூறா உடைச்சிருவாங்களா என்னமோ தெரியல. இப்படியே போயிட்டு இருந்தா என்ன பண்ண முடியும் அப்புறம்?
ஏன்னா இவர் பேசுற பேச பார்த்தா இவர் சூரியன்லயே நின்று ஓட்டு கேட்பாருன்னு நினைக்கிறேன்.
அவ்வளவுதான், யாரும் சொல்ல முடியாது. என்ன ஒரு வருஷம் இருக்குது திடீர்னு பொசுக்குன்னு.
வாங்க, நம்ம கட்சி வந்து நம்ம விசிக கட்சி இல்லைங்க, திராவிட தள்ளி தள்ளிங்க.
பேசாம ஆமா சூரியன்ல நின்று ஜெயிச்சு போயிடலாம் ஐயா அப்படின்னு ஒரு ஐடியா கூட இருந்தால் இருக்கலாம் ஐயா.
நாங்க முன்னாடி நின்னா தான் உங்களை யாரும் வீழ்த்த முடியாதுங்க. அதனால திராவிடத்துக்கு வீழ்த்தாம இருக்கிறதுக்கு நாங்க தான் முன்னாடி பாதுகாவலர் நிற்போம்.
விட்டு கொடுக்குறேன். ஆமா, எங்களுக்கு பானை யாரும் இன்னும் அது போல அப்படின்னு தூக்கி வீசிட்டு
எங்களை தாண்டி யாரும் உங்களை வந்து தொட முடியாது அப்படின்னு அண்ணா சொன்னாலும் சொல்லுவாரு நினைக்கிறேன்.
அப்படின்னு ஒரு முடிவெடுத்தாலும் எடுப்பாருன்னு நினைக்கிறேன்.
எடுப்பாரு.
போற போக்க பார்த்தா அப்படித்தானே தெரியுது.
ஆனா ஓட்டில எப்படி இந்த மாசம் வந்து வெற்றி பெற்றது
என்னைக்குமே திருமாவளவன் திருமாவளவன் தான்.
அவருக்கு முதல் பரிசு.
அவருக்கு இணையா ஈடு இணையா எவனும் ஒரு வயலும் முட்டு கொடுக்க முடியாது. ஆமா, திமுகவை காப்பாத்திட்டான்.
அதனால இந்த வாரம் கொஞ்சம் கறி கஞ்சியுமே ஏதோ பார்த்து கொஞ்சம்
ஏதாவது வெயிட்டா கவனிச்சுட்டாங்க நேரம்.
நல்லா கவனிச்சிருங்க.
ஆமா, பதவின்னு வந்துட்டா அப்புறம் அதானே காலை பிடிச்சி கையா பிடிச்சி போயிடுவாரு அவரு.
கவனி
என்னமோ விடுதலை சிறுத்தைங்கிற ஒரு கட்சி 26க்கு அப்புறம் எப்படி இருக்கும்னு பாத்துருவான்.
இருக்குங்க.
இருக்குமா என்னமோ சந்தேகமா தான் இருக்கு. இப்படி முட்டு கொடுத்தா எங்க இருக்கா பாத்துருவான்.
விடுதலை சிறுத்தைகளுக்கு
தமிழ் தேசியமா திராவிடமாங்க போட்டி 26ல தெரிஞ்சு போயிரும்ல.
நேர் எதிரான சண்டை. திராவிடனா தமிழனா
அதுல எப்படி இவரு சேர்ந்து கூட்டு செய்தி பண்ணி நம்மளை வீழ்த்துறாருன்னு பாத்துருவான். அதையும்
பாப்பா திராவிடத்தை எப்படி காப்பாத்துறாருன்னு பாப்பா.
அப்படிங்கிறதையும் நம்மளும் பாத்துருவோங்க.
கூட்டு சதியெல்லாம் பண்ண வேண்டாம், திராவிடத்தை எந்த முறையில காப்பாத்துறாருன்னு பாப்பா.
அவங்களே கொளுத்திக்குவாங்க.
சரி, மீண்டும் மற்றொரு காணொலி சந்திக்கலாம்.
ஆமா,
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.